V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்தியாவின் முதன்மையான சுற்றுலா மற்றும் சுற்றுலா கண்காட்சியான இந்தியா இன்டர்நேஷனல் டிராவல் மார்ட் என்ற கண்காட்சி சென்னையில் நடைபெறுகிறது. ஆகஸ்ட் இரண்டு முதல் நான்கு வரையில். இடம் சென்னை வர்த்தக மையம், நந்தம்பாக்கம். முற்பகல் பதினோரு மணி முதல் இரவு ஏழு மணி வரையில். இந்தியாவின் முன்னணி பயண ஊடக நிறுவனமான Sphere Travel Media and Exhibitions நிறுவனம் India International Travel Mart I I T M என்று கண்காட்சியை சென்னையில் நடத்துகிறது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரையில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நான்காவது கண்காட்சி அரங்கத்தில் இந்த கண்காட்சி நடக்கிறது. ஐ I T M என்பது பயணம், சுற்றுலா, விருந்தோம்பல், ஓய்வு மற்றும் பிற தொழில் சார்ந்த தொடர்புடைய தொழில்களை ஒரே கூரையின் கீழ் கொண்டு வரும் இந்தியாவின் முதன்மையான வர்த்தக கண்காட்சியாகும். இது தொழில்துறையை பயண வர்த்தகம், கார்ப்பரேட் நிறுவனங்களோடு இணைந்து வாடிக்கையாளர்களுடன் நேருக்கு நேர் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த கண்காட்சியில் பயண முகவர்கள் மற்றும் சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள், டிஎம்சி, விடுதிகள் மற்றும் ஓய்வு விடுதிகள், தேசிய சுற்றுலா அலுவலகங்கள், தொழில்நுட்ப தளங்கள், ஆன்லைன் பயண இணையதளங்கள் போன்றவற்றின் செயல்பாடுகளை இந்த கண்காட்சியில் காண முடியும். இந்த ஆண்டு ஐ I T M தனது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும். இது ஒரு முக்கியமான வணிக தளமாக அமைந்துள்ளது. பயண ஏற்பாட்டாளர்கள், விடுதி உரிமையாளர்கள், சுற்றுலா நிறுவனங்கள் மற்றும் பிற தொழில்துறை பங்குதாரர்கள் இதில் பங்கேற்பது குறித்து தொடர்பு கொள்ளலாம். இதில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் பயணம் தொடர்பான வர்த்தகத்தில் இணைந்து கூட்டு முயற்சியில் ஈடுபடுவது குறித்து ஆலோசிக்கலாம். ஐ I T M எட்டு சர்வதேச இடங்கள் மற்றும் இருபது இந்திய மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இருநூற்று இருபதுக்கும் அதிகமான கண்காட்சிகளை நடத்தியுள்ளது. இதில் புனித யாத்திரைகள், சாகசங்கள், கலாச்சாரம், வனவிலங்குகள் மற்றும் பலவிதமான பயண விருப்பங்களை இதில் வாடிக்கையாளர்கள், தொழில்துறையினர் பார்க்க முடியும். இந்திய காண்டாமிருகம் முதல் ராஜஸ்தானின் திருவிழாக்கள் வரை, கர்நாடகாவின் பாரம்பரிய தலங்கள் வரை பயனாளிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எதிர்வரும் விடுமுறை காலத்தை கருத்தில் கொண்டு பயணத்துறைக்கு தேவையான திட்டங்களை விரிவுபடுத்தவும் வணிகத்தை மேம்படுத்தவும் தேவையான வாய்ப்புகளை இந்தியா இன்டர்நேஷனல் டிராவல்ஸ் மார்ட் கண்காட்சி மூலம் அளிக்க உள்ளது. குறிப்பாக மதம் சார்ந்த பயணங்கள், சாகச பயணங்கள், குடும்ப விடுமுறைகள் மற்றும் தேனிலவு போன்ற பல்வேறு வகைகளை சேர்ந்த பயணங்களுக்கு இந்த கண்காட்சி மூலம் தீர்வு கிடைப்பது மட்டுமல்லாமல் பயணம் தொடர்பான ஏற்பாடுகளை செய்து வரும் நிறுவனங்கள் இந்த காட்சியை ஒரு சிறந்த தளமாக அமைத்துக் கொள்ளலாம்.
பாதுகாப்பான சுற்றுலா பயணத்திற்கும் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையிலும் தேவையான சுற்றுலா ஏற்பாடுகளை ஏற்படுத்துவதற்கு ஐஐடிஎம் தொடர்ந்து செயல்படுத்துகிறது.
டிராவல் மார்ட் சென்னையில் சென்னை ட்ரேட் சென்டரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது.
கீழ இறக்குங்க. அண்ணா, கீழே வைங்க.
கொரோனாவின் போது சுற்றுலா அழிந்து விட்டது, சுற்றுலா வளராது என்றெல்லாம் உலகளாவிய ஒரு கருத்து இருந்தது. பொருளாதார நிபுணர்கள் அதைத்தான் சொன்னார்கள். ஆனாலும் என் அருகில் இருக்கக்கூடிய எங்கள் போன்றவர்கள் இன்னும் இன்னும் பேர் நம்பிக்கை கொண்டு சுற்றுலாவை இன்று ஐநூறு மடங்கு கொரோனாவுக்கு முன்னிருந்ததை விட வளர்த்திருக்கிறார். அதற்கு அவர்கள் பட்டிருக்கும் சிரமங்கள், அக்கறைகள் மிக அதிகம். ஆனால் இன்று பார்க்கும்போது பல நாடுகளில் இருந்து, பல மாநிலங்களிலிருந்து இங்கே கண்காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள் சுற்றுலா ப்ராடக்டுகளை. அந்த வகையில் இந்த காட்சியினை எல்லோரும் வந்து காண வேண்டும். எங்கெங்கே போகலாம், எப்படி எப்படி சுற்றுலாவில் பலன் பெறலாம் என்பதை ஒரே இடத்தில் கொண்டு வந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். தயவு செய்து தவறிவிடாதீர்கள்.